Hi friends, welcome to Kousi recipes. உங்கள் எல்லாருக்கும் இனிய பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி சங்கராந்தி பொங்கலுங்கிறனால நம்ம எல்லாருமே வீட்டில் வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாம் வச்சு சூரிய பகவானுக்காக நாம் சுவாமிக்கிட்ட படைப்போம். அப்படி இல்லாத அப்படி இல்லாட்டி வெளியில் வெளியில் வந்து அடுப்பு வச்சு, அந்த காலத்துலலாம் வெளியில் வச்சு அடுப்பு வச்சு பொங்கல் பொங்குவாங்க. நாம் இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணுறதில்ல. கிராமங்கள்லாம் அது வந்து பண்ணுறாங்க. இப்போல்லாம் நம்ம வந்து சில்வர் பாத்திரம் அதில் தான் வச்சு நம்ம பொங்கல் பண்ணுறோம். இல்லைன்னா பித்தளை பாத்திரத்தில் பண்ணலாம். அப்போல்லாம் வந்து பானை இருக்குது பாருங்கள், மண்பானையில் தான் பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லது. மண்பானையில் பொங்கல் வச்சு சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப நல்லது. இப்போல்லாம் மண்பானையெல்லாம் கிண்டுறப்பயே உடச்சி விட்றோம், அது வந்து நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதனால் இப்போ நம்ம வந்து சில்வர் பானையில் தான் நம்ம இப்போ பொங்கல் வச்சு சாப்பிட்றது. அப்படி இருந்தாலும் நம்ம வந்து பானைக்கு வந்து மஞ்சள்லாம் வச்சு மஞ்சள் கொத்து கட்டி நாம் வந்து பொங்கல் வச்சு கொண்டாடுறது வழக்கமாக இருக்குது. அது மாதிரியே நம்ம வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து பால் ஊற்றுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பால்லையே நம்ம அரிசி அரிசியை வேக வச்சுட்டு கொஞ்சமாக, அதாவது ஒரு கிளாஸ் அரிசி போட்டிங்கன்னா ஒரு கைப்பிடி பருப்பு போடணும். போட்டுட்டு நல்லா பால்லே வெந்துச்சுன்னா நமக்கு வந்து அக்கார வடசல் மாதிரி இருக்கும் சக்கரை பொங்கல். இப்போ நான் வந்து இந்த பாருங்கள், இப்போ சக்கரை பொங்கல் தான் இது வந்து பொங்குது. பால் வந்து பொங்குது பாருங்கள், எப்படி பொங்கி வருது. ஃபுல்லாக பால் ஊற்றி இது அரிசி கொஞ்சமாக பருப்பு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கிறேன் சக்கரை பொங்கல். வெண்பொங்கலுக்கு நமக்கு தேவை கிடையாது. வெறுமனையாக நம்ம வந்து கழனி தண்ணியில் கூட வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக கழனி தண்ணி எடுத்து அதில் அரிசி பருப்பு போட்டு பாசி பருப்பு போட்டு வெண்பொங்கல் நாம் செஞ்சுக்கலாம். இதுலேயே நான் வந்து கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்குவேன். இதில் வந்து வெறும் வெண்பொங்கல் இது இது வந்து நிறைய பாசிப்பருப்பு, அதாவது ஒரு கிளாஸ் அரிசி போட்டிங்கன்னா ஒரு கிளாஸ் பாசிப்பருப்பு போடணும். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து வச்சுருக்கேன் நெய்யில். இப்போ வெண்பொங்கலும் பொங்கி வருது பாருங்கள். பொங்கல் வந்து நாம் வந்து தமிழர்கள் எல்லாமே வந்து பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடுவோம். இதுக்கு வந்து நம்ம சூரிய பகவானுக்கு கொண்டாடுறதுனால நிறையா பேர் வந்து தீட்டு அது இதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட பொங்கல் வச்சு நாம் வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைக்கிறது வந்து ரொம்ப நல்லது சூரிய பகவானுக்கு. இதுக்கு வந்து நான் கூட்டு பண்ணியிருக்கிறேன். வெண்பொங்கல் சக்கரை பொங்கலுக்கு எல்லா காய்கறிகளையும் போட்டு கூட்டு பண்ணியிருக்கேன். அது கூட நான் வந்து வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் திரும்பவும் சொல்கிறேன். மீண்டும் என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்கும் இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.